என்ன மச்சான், ரொம்ப சோகமா இருக்கிற, என்னாச்சு?
மாப்பிள, இனிமேல் வேலை இல்லைன்னா வேற ஒரு வேலை அரேஞ்ச் பண்ணிட்டேன்.
என்னையா வேலை?
பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் தெரியுமா?
ஆமா.
பேரூர் கோயிலுக்கு அந்த பிற ஆத்துக்கு போற வழி இருக்குல்ல?
ஆமா, ஆத்துக்கு போற வழி இருக்குது. ஏன், அங்க ஏதாவது கடையில போக போறீங்களா?
கடையெல்லாம் வைக்கல. ஆத்துக்கு போற வழியில காவி வேஷ்டி கட்டிட்டு லைனா உட்கார்ந்து இருக்காங்கல்ல.
ஓ, அவங்களாம் தர்மம் போட போறியா? சூப்பர், சூப்பர், சூப்பர்யா.
தர்மம் போட போகல, அவங்களோட உட்கார்ந்து சேர்ந்து தர்மம் எடுக்க போறேன்.
நீ ஏன் தர்மம் எடுக்க போற? என்னையாச்சு?
<laughs> என்னால முடியல மாப்பிள, ரொம்ப வேதனையா இருக்கு மாப்பிள.
என்னையா மச்சான் இப்படி அழுகுற? என்னையா சொல்லியா?
வேலைக்கு போறேன்னு வீட்டுல மரியாதை இல்லை மாப்பிள.
அழுகுது நிப்பாட்டியா, அழுகாம பேச சொல்லியா.
வேலைக்கு போகும்போது மாப்பிள, காலையில 5 மணிக்கு காப்பி ஆயிரு, பிஸ்கெட் வந்துரு, அயன் பண்ணி கொடுத்துருவாங்க, டிஃபன்ல போட்டு கொடுத்துருவாங்க, சந்தோஷமா போகலாம்.
சரி.
சாயந்தரம் வந்தா சுடு தண்ணி கொடுப்பாங்க, காப்பி கொடுப்பாங்க, டிஃபன் நல்லபடியா செய்வாங்க, நல்லா பேசுவாங்க மாப்பிள. காலை அமுக்கி விடுவாங்க, என்ன மச்சான் வேணும், என்ன சாப்பிடுறீங்கன்னு அன்பா பேசுவாங்க. குளு குளு குளுன்னு ஏசி போட்டு விடுவா, ரொம்ப பாசமா பேசுவா, அன்பா பேசுவா. ஆஹா, அந்த சந்தோஷமே தனி மாப்பிள.
ஆமா மச்சான், நல்லா தானே பாத்துக்கிறாங்க, இதுல என்ன ஒரு குறை?
மாப்பிள, வேலைக்கு போனா நல்ல மரியாதை, எத்தனையோ மரியாதை கிடைக்குது. ஆனா வேலைக்கு போகலன்னா நாய் கொடுக்கற மரியாதை கூட கொடுக்கறது இல்ல.
என்ன மச்சான் சொல்ற?
வேலைக்கு போகலன்னா ஐயோ, காப்பி கேட்டா கிடைக்காது, சாப்பாடு கேட்டா கிடைக்காது. எப்ப பார்த்தாலும் இந்த சீரியலையே பார்த்துட்டு இருக்கிறா. நீ போய் பேண்ட் ஷர்ட் தொட, அலமாரி தொட, பேத்தி ட்ரெஸ் எல்லாம் தொட, பெஞ்சையும் தொட, டிவியும் தொட, என்னென்னமோ சொல்றாளே மாப்பிள. இதெல்லாம் பொறுத்துக்கலாம். வீட்டுல கக்கூஸ் பூரா துடைக்க சொல்றா, கழுவு சொல்றா, தொட்டிய கழுவு சொல்றா. என்னால தாங்க முடியல மாப்பிள. அதையும் தாண்டி வீட்டுல வளர்த்துற நாய்க்கு பக்கத்துக்கு போய் கடையில போய் ஈரல் வாங்கிட்டு வந்து சமைச்சு சோத்தை பிசைஞ்சு அதுக்கு போட சொல்றா. நானும் போட்டேன், அது சந்தோஷமா சாப்பிட்டுச்சு. எனக்கு அந்த நாய்க்கு போடுற மிச்சம் மீதி கஞ்சியும் கூட இந்த நாய்க்கு போடல. அதை நினைச்சுதான் வேதனையா இருக்கு மாப்பிள.
யோ, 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 அழுவாதியா, இரியா, இரியா.
வேலை இல்லாத அன்னைக்கு அந்த பட்டீஸ்வரர் கோயில் போய் தர்மம் எடுத்துட்டு சாப்பிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்துருவேன். இனிமேல் அப்படிதான் பண்ண போறேன்.
யோ, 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 நிப்பாட்டியா. உனக்கு மட்டும் தான் அழுவ தெரியுமா? எங்களுக்கெல்லாம் சொல்லாம இருக்கீங்க, நீ எல்லாம் சொல்ற. இங்க பாரியா, இங்க பாரியா, வந்து தடவி பாரியா, பூரா கெண்டு கெட்ட வீங்கி கிடக்கியா.
ஏன் மாப்பிள, உனக்கு
நேத்தெல்லாம் வாங்கி வாங்கி அடி வாங்கி வாங்கி உதைச்சு உதைச்சு பூரிக்கட்டுல அடி வாங்கி வாங்கி உடம்பு வீங்கி போச்சியா. நீ வந்து இங்க சொல்ற, நீயாச்சும் வாயில திட்டுறாங்க, வேலை செய்ய சொல்றாங்க, பரவாயில்ல. வேலை செஞ்சா நல்லா சொன்னா செஞ்சுட்டு போயிடுவேன். எனக்கு அப்படி இல்ல, போட்டு பொல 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 அடிதான் உதைதான். நீ சொல்ற, நானும் சொல்லாம இருக்கேன். அதனால நானும் உன் முடி தான் எடுத்து உட்கார்ந்துருக்கேன் ஆல்ரெடி. வாயா, ரெண்டு பேரும் சேர்ந்தே போய் தர்மம் எடுக்கலாம். வாயா போலாம்.
என்ன மாப்பிள்ள, நான் தான் என்ன இப்படின்னு நினைச்சா நீயுமா?
நானும் மட்டும் இல்ல, இங்க எல்லா புருஷன்மார்களும் அதான் கதி. வேலைக்கு போனா இதுதான் கதி.
ஐயோ.
நாய்க்கு இருக்கிற மரியாதை எந்த ஆம்பளைக்கும் கிடைக்காது. வேலைக்கு போனாதான் மரியாதை.
கடவுளே, இவங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல வழி விடு கடவுளே.
வா, தர்மம் எடுக்க போலாம் வா. அந்த ரங்கநாதர் கோயில் இருக்குல்ல, அங்க கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் இட்லி, கொஞ்சோண்டு பொங்கல் வச்சு கொடுப்பாங்க.
சரி.
சாப்பிட்டு நிம்மதியா அங்கேயே நான் படுத்துருவேன்.
என்ன மாப்பிள்ள, நான் மட்டும் தான் நினைச்சேன், நீயுமாவா?
நீ நானும் மட்டும் இல்ல, அங்க காவி வேஷ்டி கட்டி உட்கார்ந்துட்டு இருக்காங்க பாரு.
ஆமா.
அவங்க எல்லாருமே இந்த மாதிரி நம்மள மாதிரி வந்து மனசு உடைஞ்சு வந்தவனுங்க தான்.
எல்லாருக்கும் இந்த கதியா?
உனக்கு எனக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாடு பூரா எல்லா புருஷன்மார்களுக்கும் வேலைக்கு போகலன்னா இந்த கதி தான்.
இந்த கதி. ஐயோ.
பரவாயில்ல, இங்க தொட்டு பாரு, வீங்கி அடி வீங்கி வா. ஐயோ, பரவாயில்ல, பரவாயில்ல. ஐயோ, ஐயோ, ஐயோ. அடி வாங்கி தாங்க முடியாம தான் அப்புறம் நான் சிவனேன்னு உட்காந்துட்டு இருந்தேன். நான் போய் பர்மனெண்டா அங்கேயே செட்டில் ஆக போறேன். நீயாச்சும் வேலைக்கு போகாத அன்னைக்கு வா. ஆனா நான் அப்படி இல்ல, அங்கேயே பேசாம
நானும் வந்துடுறேன் மாப்பிள்ள, பரமட்டாங்க வந்துடுறேன் மாப்பிள்ள.
அப்படியா?
நிம்மதியாவே இருக்கலாம்.
விடு, வா. அங்க மட்டும் இல்ல, அப்படியே கைலாயம், திருவண்ணாமலை, ராமநாதபுரம், எல்லா பக்கம் போயிடலாம்.
ஓ.
பேசாம போயிடலாம்.
நிம்மதியா இருக்கலாம்.
நிம்மதியா வாழலாம். வா.
என்ன கொடுமை சரவணன் இது.